ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக என் மகளிடம் ஒன்றை சொல்லவே காத்திருக்கிறேன். கேட்காமல் சென்று விடாதே தங்கமே. உனக்கு நல்ல காலம் வந்துவிட்டது. இன்னும் சிறிது நாட்கள் மட்டும் பொறுத்திரு. உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் கண்டிப்பாக நிறைவேறிவிடும். இழந்ததை நினைத்து வருந்தாதே. இறை நம்பிக்கை இருக்கும்போது நீ எதை இழந்தாலும் அது வேறொரு வடிவில் நிச்சயமாக உன்னை தேடி வரும். எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் உனக்கான வழியை நான் அமைத்து விடுவேன். எதுவும் என் சாயினால் சாத்தியம் என்று நீ என்னை நம்பி இருக்கும்போது நான் எப்படி செய்யாமல் இருப்பேன்? யோசித்துப்பார். எல்லா மூங்கிலும் புல்லாங்குழல் ஆவாதே. எல்லா மூங்கிலும் புல்லாங்குழல் ஆகிவிடுமா? சிலருக்கு படகாக மாறுகிறது, சிலருக்கு ஏணியாக மாறுகிறது, சிலருக்கு வீடாக மாறுகிறது. அதுபோல்தான் வாழ்க்கையும். ஏன்னா பிரச்சனை என்பது புழுதி காற்றை போலத்தான். காற்று அடிக்கும்போது கண்களையும் வாயையும் மூடிக்கொண்டாலே போதும், அதுவே தானாக அடங்கிவிடும். அதுபோல் உனக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடங்களை பொறுத்து அமையாது, உன்னோடு கூட வரும் மனிதர்களை பொறுத்துத்தான் அமையும். பார்த்தாயா, கஷ்டப்படுகிறவன் கிட்ட சிரிப்பு இருக்காது, சிரிக்கிறவன் கிட்ட கஷ்டம் இருக்காது. ஆனாலும் கஷ்டத்தில் சிரிக்கிறவன் கிட்ட தோல்வி இருக்கவே இருக்காது. படைத்தவனுக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? கவலைப்படாதே. கண்டதையும் நினைத்து உன் மனதை குழப்பிக் கொள்ளாதே. விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி, கவலைப்படாதே. உன் சாயி உன்னை ஜெயிக்க வைக்கப் போகிறேன். நீ ஜெயிக்கும் வரை உன் கூடவே ஏதாவது ஒரு ரூபத்தில் இருப்பேன். நீ எத்தனை பாடம் கற்றுக்கொண்டாய்? பாடத்தை கற்றுக்கொண்டாலும் அதை மனதில் நினைத்துக்கொள். நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவ யாரும் இல்லை, எனக்கு தெரியும். யாருக்கு உண்மையாக நீ இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுபவன் நீயாகத்தான் இருக்கிறாய். நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்காது. நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே. உன் சாயி உனக்காக என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நீ உனக்காக இரு, நீ நீயாக இரு என்று மட்டும்தான் சொல்கிறேன். விழுந்த அடி பெருத்த அடி. அந்த விழுந்த அடிகளை படிகளாக நினைத்தால் எந்த உயரத்தையும் நீ தொட்டு விடலாம். அப்படி இல்லாமல் நீ எதையோ நினைத்து, தவறானவற்றை நினைத்து தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய். முதலில் எப்போதும் போல் இரு. ஓடும் நீர் போல் நல்லதையே நினைத்து நல்லதையே செய். தீயவை தானாகவே குப்பை போல் ஓரத்தில் ஒதுங்கிவிடும்.
பொறுமை, பொறுமைதான் இந்த நேரத்தில் தேவை மகளே. நிச்சயமாக உன் காத்திருப்புக்கு வெகுமதி கிடைக்கும். உன் பொறுமையோ பயனடையப் போகிறது. உன் வாழ்க்கை திசை மாறிவிடும். உன்னை சிறந்தவர்களாக காட்ட சிலர் எடுக்கும் நடவடிக்கையே மற்றவங்களை குறைகூறி விமர்சிப்பதுதான். நீ எப்படியெல்லாமோ வாழ வேண்டும் என ஆசைப்பட்டு ஒரு கட்டத்தில் எப்படியோ வாழ்ந்தால் போதும் என்ற மனநிலையில் தள்ளிவிடுகிறது உன்னுடைய வாழ்க்கை. எதை பற்றி யோசித்து அதை அடைய வேண்டுமோ, எப்படி முயற்சி செய்கிறாயோ அதுவே ஒரு நாள் கைகூடிவிடும். இலக்கே இல்லாத பயணம் துடுப்பே இல்லாத படகாகும். ஒரு இலக்கை வச்சுக்கோ, அந்த இலக்கை நோக்கி செல். முன் பின் திரும்பி பார்க்காதே. கோடிக்கணக்கான கற்பனைகள், லட்சக்கணக்கான முயற்சிகள், ஆயிரக்கணக்கான தோல்விகள் இருந்தாலும் ஒரு சில நிஜங்களோடு நீ வாழ்கிற நிஜத்துக்கு பெயர்தான் வாழ்க்கை. உன் மனதில் எக்கச்சக்க கற்பனைகள் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். முயற்சிகள் லட்சக்கணக்கில் போடு, ஆனாலும் அந்த லட்சக்கணக்கில் முயற்சி போடும்போது ஆயிரக்கணக்கான தோல்விகள் ஏற்படத்தான் செய்யும். ஆனால் வெற்றி நிஜம்தானே. கண்டிப்பாக நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் உனக்கு மிகுதியாக கிடைத்த அனைத்தையும் நினைத்து நன்றியோடு இரு. எப்போதும் உன்னை தாழ்வாக நினைக்காதே, உன்னை குறைவாக மதிப்பிட்டு விடாதே. தேவையான அனைத்தும் உனக்கு இந்த சாய் கொடுத்துள்ளேன். காலதாமதம் ஆகிறதே என்று எங்கேயோ ஓரிடத்தில் உட்கார்ந்து கொண்டு இந்த சாயியை நினைத்து கண்ணீர் வடிப்பதும் கவலைப்படுவதும் இந்த சாய்க்கு தெரியாமலா போகும்? காலத்திற்கேற்ப பயிர் வைக்க வேண்டுமே ஒழிய பயிருக்கு தக்கபடி காலத்தை மாற்ற முடியாது. இந்த சாயியே நினைத்து வழிபடும் போது அனைத்தும் என் பொறுப்பு. எனவே வீடு குடும்பம் என கவலைப்பட வேண்டாம், நான் பார்த்து கொள்கிறேன். வெற்றி கிடைக்கவில்லையே என்று ஆதங்கப்பட்டு மனம் தளர்ந்து உன் முயற்சியை பாதியிலேயே கைவிட்டு விடாதே. அதனால் தான் தோல்வி கிடைத்து விடுகிறது. தைரியம் என்னும் ஒற்றை மந்திரம் உன் மனதில் இருக்கும் வரை வாழ்க்கை பயணத்தில் பயமும் இல்லை, பாரமும் இல்லை. எல்லாம் முடிந்து விட்டதாக மனம் முடங்கி விடாதே. மீட்டெடுக்க வேண்டிய காலங்கள் இன்னும் நிறைய இருக்கிறது. உன் முயற்சியில் மட்டும் உறுதியாக இரு. நிலையில்லாத மனிதர்களையும் நிலையில்லாத வாழ்க்கையையும் நம்பி நிகழ்கால சந்தோஷத்தை இழந்து விடாதே. எப்போதும் எதற்கும் தயங்கிக் கொண்டே நிற்காதே. ஒரு முறையாவது முயற்சி செய்துவிடு. வெற்றினா அடுத்த கட்டத்திற்கு செல். தோல்வியானால் இன்னும் நிறைய கற்றுக்கொள். உன்னால் முடியும், உன்னால் அனைத்தும் முடியும்.
உன்னிடத்தில் ஏன் நிறைய கவலைகள் இருக்கு எனக்கு தெரியும். எத்தனையோ கவலைகள் உன்னிடத்தில் இருக்கிறது. எண்ணிக்கொண்டே இருந்தால் அதிலிருந்து நீ மீள முடியுமா? இல்லை சொல்லிக்கொண்டே இருந்தால்தான் வாழ முடியுமா? கவலைப்படாதே, நடப்பது நடக்கட்டும் என்று விட்டுவிடு, நல்லதாக நடக்கும். பாதைகள் மாறினாலும் உன் பயணம் மாறினாலும் பழகிய நினைவுகள் மட்டும் பாரமாக உன் மனதில் இருந்தால் எப்படி அடுத்த கட்டத்திற்கு செல்வது? கவலைப்படாதே மகளே, உன்னை நானே தான் தேர்ந்தெடுத்தேன். உன்னை வணங்கச் செய்தேன். உன் கர்ம வினைகளை தீர்க்கச் செய்வேன். விரைவில் உன் மனக்கவலை அகற்றி உன் வாழ்க்கையை அமைதியாக மாற்றித் தருவேன். உன் வாழ்க்கையில் வரும் சர்ச்சைகளும் எதிர்பாராத திருப்பங்கள் தான் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். விடாமல் முயற்சி செய், எதையும் உன்னால் சாதிக்க முடியும். எண்ணங்கள் உயர்வாக இருக்கட்டும், மலைபோல் உயர்ந்து நிற்பாய். எண்ணங்கள் அழகாக இருக்கட்டும், ஆழ்கடல் போல் அமைதியாக இருப்பாய் தங்கமே. எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்று யோசித்து தயங்கி தயங்கி நிற்காது. என்ன நடந்தாலும் சமாளிப்பேன் என்ற முயற்சியோடு முன்னேறிக்கொண்டே செல். இறுதியாக சொல்கிறேன், என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வரும் தடைகளைக் கண்டு துவண்டு விடாதே. இடையூறுகள் வரத்தான் செய்யும், இயல்புதான். துன்பம் துயரங்கள் அனைத்தும் வருவது இயல்புதான். ஆனால் சிலர் அதிலே துவண்டி வாடி விடுகிறார்கள். நீயும் அப்படி இருந்து விடாதே. அப்படிப்பட்டவர்கள் தோல்வியை தழுவதை தவிர்க்க முடியவே முடியாது. என் பிள்ளை, நீ துவண்டு விடாதே என்றுதான் சொல்ல வந்தேன். என் மகளை, என்னுடைய பேச்சை நீ கேட்டால், நான் சொல்வதை நீ செய்தால், எதை செய்யக்கூடாது என்று தெரிந்து கொண்டால் நிச்சயம் உன் வாழ்க்கையானது வெற்றியின் உயரத்தின் சிகரத்திற்கே சென்றுவிடும் தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.